En Mann En Makkal என்ற ஒரு யாத்திரையினால மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க வெளியே வர்றாங்க. Annamalai யை வந்து நம்புறாங்க. இது வரைக்கும் திராவிட மாடல் அந்த அரசானது வந்தது முதல் கொண்டு இது வரைக்கும் எல்லாமே தவறான வழியில போயிட்டு இருக்கு. யாரும் நிம்மதியா இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. Annamalai வரணும், அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். பாரத பிரதமர் தான் மீண்டும் வந்து வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, அவர் தான் நம்மளுக்கு வரணும். இந்த En Mann En Mann யாத்திரையில எல்லாருமே எழுச்சியோட பாக்குறாங்க. இது வரைக்கும் வரலாறு காணாத கூட்டம் எல்லா மாவட்டத்திலையும் எல்லா தொகுதியிலையும் 234 தொகுதியிலையும் நல்லா சிறப்பாக வந்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு மிக்க சந்தோஷமா இருக்கு இந்த En Mann En Makkal கலந்துட்டு இருக்குது. இந்த 10 ஆண்டு ஆட்சியில மத்திய அரசு பாரத பிரதமர் தொலைநோக்கு திட்டத்துல இனி வரும் காலங்களில் அடிப்படை வசதி முதல் கொண்டு கட்டமைப்பு வசதிகள் முதல் கொண்டு எல்லாமே தேவையானது நம்மளுக்கு கேட்காமலே நம்மளுக்கு கிடைக்குது. அந்த ஆட்சி தான் எங்களுக்கு வேணும். பாரத பிரதமர் நம்மளுக்கு மீண்டும் மோடி வேண்டும், மோடி மோடி தான் வர வேண்டும். மோடி வந்தால் மட்டும்தான் 2024 நம்மளுக்கு கண்டிப்பா அவர் தான் மோடி. Annamalai வருகிறது எதிர்பார்க்கிறது எங்கெல்லாம் கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுக்கும் போது தவறு நடக்கிறதோ அங்கே அவதாரம் எடுப்பாரோ அதே போன்றுதான் திரு அண்ணாமலையாரே நேரடியாக நமக்கு Annamalai என்ற ஒரு பொக்கிஷத்தை நம்ம கொடுத்திருக்கிறார். அவரை வரவேற்கிறோம், மிக்க மகிழ்ச்சி. அவர் வந்தா சட்ட ஒழுங்கு சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ சட்ட ஒழுங்கு சரியில்லை.
இந்து அறநிலைத்துறை அழிக்கப்படும்.
இந்து அறநிலைத்துறை முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். எங்களுடைய கோவிலே எங்க கிட்ட தான் இருக்கணும். அதனால அவர் வந்தா எல்லாமே எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும்.
En Mann En Makkal யாத்திரை வந்து எல்லாருக்கும் பப்ளிசிட்டி பண்ணி Annamalai ஜி வந்த பிறகு நிறைய பேர் நல்லா சேர்றாங்க. எல்லாமும் நல்லா இருக்கு. அது ஒரு நல்ல பெனிஃபிட் ஆச்சு எல்லாருக்குமே, எல்லா மக்களுக்குமே, எல்லாருக்குமே நல்லபடியாகவும் இருக்கு. வீடு அவங்கவுங்களுக்கு கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான இது பண்ணி வச்சிருக்காரு. மொத்தமும் 100% எதிர்பார்க்கறாங்க. அவர் தான் முதலமைச்சரா வருவாரு அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. எல்லாமே கரெக்டாவும் அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஊழல் இல்லாத ஆட்சி. முதல்ல டாஸ்மார்க் இருக்கிறது ரீசன் பண்ணுவாரு. ஆன்மீகத்துல இருக்கிறதுல நல்லபடியா எடுத்துட்டு வருவார். Annamalai ஜி வந்த பிறகு நல்ல எல்லாமே வந்து சேஃப்டி ஜாஸ்தியா இருக்குது லேடிஸுங்களுக்கு முதல்ல. அதனால எல்லா இளைஞர்கள் மொத்த பேருமே வந்து சேரத்துக்குண்டான கருத்து நிறைய இருக்கு அவங்களுக்கு.
மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கு. பெருவாரியான வாக்குகள் கிடைக்கும்னு நினைக்கிறோம். நாங்க எலெக்ஷன்ல நின்னா 2026 கண்டிப்பா நாங்க தான் வந்து ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு நம்புறோம். மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கு. நம்மளுக்கு வந்து தமிழகம் 2026 அமைக்கிறதுக்கு உண்டான சூழல் நல்ல விதமா இருக்கு, அமைஞ்சிருக்கு. அதான் இளைஞர்களுக்கிடையே நல்ல மாற்றம் இருக்கு. கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நாங்க காப்பாற்றுவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. பாத்தீங்கன்னா ஊழல் இல்லாத ஆட்சி. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா இந்த இது டாஸ்மார்க் ஒழிக்கிறது முதல்ல அதுதான் நாங்க எடுப்போம். ஏன்னா பெருவாரியான மக்கள்ல பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாங்க இளைஞர்களிடையே நல்ல மாற்றமும் இருக்கு. ஸோ இதுதான் மகளிர்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கு. அதுக்காக மகளிர்ல இந்த பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைஞர்கள்னு சொன்னீங்கன்னா கூட அந்த டாஸ்மார்க் தான் நாங்க சொல்லுவோம்.
மாற்றம் வரணுங்க, மெயின் மாற்றம் தான் நாங்க எதிர்பார்க்கறதே அதுதான். ஏற்கனவே வந்து நிறைய திராவிட மாடல் திராவிட மாடல் நம்ம காதெல்லாம் கேட்டு கேட்டு ரொம்ப புளிச்சு போயிடுச்சு. மாற்றம் அப்படின்னா அது கண்டிப்பா எங்களால மட்டும்தான் முடியும் நாங்க நம்புறோம். அது உங்களுக்கே தெரியுமே, 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருந்தது இருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் சரி தமிழ்நாட்டுக்குமே சரி மாற்றம் மட்டும்தான் நடக்கும். இதுக்கப்புறம் எல்லாமே மேல ஏறுமே தவிர எதுவுமே கீழே இறங்கவே இறங்காது. கண்டிப்பாங்க, நாங்கெல்லாம் அதுக்காக தானே உழைக்கிறோம். நாங்க ராப்பகலா உழைக்கிறதுக்கு காரணமே அதுதானே. அதான் இந்தியால மாற்றத்தை நீங்க பாத்துட்டீங்க, தமிழ்நாட்டுல மாற்றத்தை பாக்கணும்னா கண்டிப்பா அவர் தானே வரணும். அதுக்காக தான் நாங்க இருக்கோம். எல்லாமே மாறுங்க. இதுக்கு முன்னாடி என்னென்ன இருந்துச்சோ அது எதுவுமே இப்ப இருக்காதுங்க. லேடிஸ்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறாரு, ஜென்ஸுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறாரு, சின்ன பசங்கள்ல இருந்து அப்புறம் யங்ஸ்டர்ஸ்ல இருந்து மெயினா வந்து இத்தனை வருஷம் வந்து வயசானவங்க அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆனா யங்ஸ்டர்ஸ் கிட்ட நம்ம இப்ப நேஷன் வரணும், வந்தாதான் வந்து எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் கிடைக்கும் நம்புறோம் நாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர் தான் எங்களை பூஸ்டப் பண்றோம். நாங்க அவரை பூஸ்ட் பண்றோம், அவர் எங்களை பூஸ்டப் பண்றாரு. கண்டிப்பாங்க சேஃப்டி தாங்க. எல்லாருக்குமே தெரியும் மத்த கட்சியில எல்லாம் இப்ப லேடிஸ் எப்படி ட்ரீட் பண்றாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப வர்றதுக்கு காரணமே வந்துட்டு மாற்றத்துக்காக தானே எல்லாருமே வரும். இது வந்து நாங்க காசு கொடுத்தோ இல்ல பிரியாணி பொட்டலம் கொடுத்தா வந்த கூட்டம் கிடையாது. இதெல்லாம் இது எல்லாமே வந்து அதுவா தானா வந்ததுதான். எதுவுமே வந்துட்டு நாங்க சேர்க்கவே இல்ல. யார சொல்றோம்னு அவங்களுக்கே தெரியும். இது எதுவுமே நாங்க சேர்க்கல, எல்லாமே தானா வந்தது. நேத்து நைட்டு வந்தது சரி, இப்ப வந்திருக்கிறதும் சரி. கட்சிங்கிற ஒரு அவ்வளோ
நேற்று நைட்டு 1 மணி வரைக்கும் இருந்தோம். இது ஆற்காடுல ஃபுல்லா அவ்வளோ ரஷ் நேற்று.
நேரம் இருந்தது பெரிய விஷயம் இல்ல. லேடிஸ் அந்த நைட்ல நாங்க சேஃப்டியா இருந்ததுதான் பெரிய விஷயம். வேற எந்த கட்சியில நாங்க போய் அவ்வளவு நிம்மதியா இருந்திருக்க முடியுமா? அவ்வளோ ராத்திரிக்கு நாங்க அந்த 10 நிமிஷத்துல அவர் வந்து முடிச்சதுக்கு காரணமே எங்களாலதான் அவர் அவ்வளவு சீக்கிரம் முடிச்சாரு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் லேட்டாவே பேசியிருப்பாரு. எங்களோட சேஃப்டி தான் அவருக்கு முக்கியம். நாங்க இப்ப லேடிஸ் வந்து இவ்வளவு தைரியமா நாங்க வெளில வர்றதே வந்துட்டு எங்க கட்சிக்காரங்களும் எங்களுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க.
நீங்க சேஃப்டியா போங்க ஃபர்ஸ்ட், நீங்க ஃபர்ஸ்ட் சேஃப்டியா போங்க தான் சொன்னாரு அவர் வந்துட்டு. அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிச்சார் அவர் வந்துட்டு.
ஆமா.
En Mann En Makkal பாத யாத்திரை வந்து மக்களிடையே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உண்டாக்கியிருக்கு. அதுவே வந்து எதிர்கட்சிகள் பயப்படுறாங்க. En Mann En Makkal வந்து பாத யாத்திரை சாதாரணமா நினைச்சிட்டாங்க 10ஓட 15. ஆனா வந்து இது எதிர்கட்சிகளோட பிரதிபலிப்புன்னு சொல்லலாம். அவங்களுடைய பயத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கு. மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வு, மக்கள், இளைஞர்கள், பெண்கள் எல்லார்கிட்டயுமே வந்து ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. ஏன்னா ஒரு நல்ல ஒரு தலைவர் நமக்காக கிடைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. En Mann En மக்களோட மாற்றம் அது வந்து பாத்தீங்கன்னா 2014க்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து மேல கீழே இறங்கி இருந்தது. இன்றைய நிலவரம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு 2024 இந்தியா வந்து ஒரு உலகம் முழுக்க வந்து முன்னோடி வந்து இருக்கு. G20 மாநாடு ஒண்ணு போதும் நம்மளோட இந்தியா வந்து எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்குன்றது. மக்கள் பொருளாதாரமும் வந்து உயர்ந்து இருக்கு. பக்கத்துல இருக்கிற அந்நிய நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா வந்து எல்லாமே நலிவடைஞ்ச நிலையில நம்ம இந்தியா பொருளாதாரம் வந்து மேலோங்கி இருக்குது. அதுவே ஒரு பெரிய மாற்றம் தான். 2026 Annamalai வந்து கண்டிப்பா வந்து ஆகணும். ஏன்னா வந்து தமிழ்நாடு வந்து இன்னும் இருக்க இருக்க சுடுகாடா போயிட்டே இருக்கு. ஆட்சியாளர்கள் வந்து அங்காளி பங்காளின்ற மாதிரி நீங்க நாங்கன்ற மாதிரி மாத்தி மாத்தி தான் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. மக்களுக்கு செய்யணும்ன்றது எந்த ஒரு தலைவருக்கும் இல்ல. ஆனா நம்ம பாஜக தலைவரான Annamalai அவர்கள் வந்து மக்களுக்காக செய்யணும், குழந்தைங்களுக்காக செய்யணும், அந்த மாதிரின்ற ஒரு எண்ணத்துல பெண்களுக்காக செய்யணும்ட்டு அவருடைய சொந்த ஃபேமிலியை விட்டுட்டு எந்நேரமும் கட்சி கட்சின்ட்டு இரவு பகல் முழுக்க வந்து அவர் போராடிட்டு இருக்காரு. கண்டிப்பா நாங்களும் அவரோட சேர்ந்து போராடிட்டு இருக்கோம். ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பா அவர் வந்தாருன்னா கோவிலுங்க, கோவில் வந்து நம்ம இந்தியானாலே ஒரு ஆன்மீக தேசம் தான் சொல்லலாம். அது வந்து இங்க இருக்கிற வந்து சில கட்சிகள் வந்து ஒரு அரசியல் ரீதியா வந்து எல்லாத்தையுமே அழிச்சு நம்மளுடைய தலைமுறை கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம், அதாவது வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய எல்லாத்தையுமே வந்து அழிச்சு நம்ம குழந்தைகள் எல்லாமே தெரிய விடாம வேற ஒரு பாசிசத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அது எல்லாமே அவர் மாத்துவாரு. பிளஸ் வந்து போதைப் பொருள் இப்ப இருக்கிற வந்து காலகட்டத்துல போதைப் பொருள் வந்து பக்கத்து தெருவுல கிடைக்குது. அது மாதிரியான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. கண்டிப்பா அது எல்லாமே சேஞ்ச் ஆகும். குழந்தைங்களுக்கு கல்வி, ஒரு சிறந்த கல்வி கிடைக்கும். அவருடைய ஈர்ப்புங்க, பேச்சு, அவருடைய செயல் எல்லாமே. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவரு பேசுறது எல்லாமே வந்து ஒரு உண்மைத்தன்மை வாய்ந்ததா இருக்கும். ஒரு அரசியல்வாதி பேசினாலே எல்லாமே பொய் பொருட்டாதான் இருக்கும். ஆனா அவர் ஒரு விஷயம் எடுத்து பேசும்பொழுது எல்லாமே வந்து சென்சாரோட பேசுறாரு. 10 15 எனக்கு மைக் கிடைச்சது அப்படின்னு வந்து பேசுற ஆளே கிடையாது. அவரு எல்லாமே வந்து சென்சஸ் எடுத்து கையில ரிப்போர்ட் வச்சுட்டு பேசுறாரு. அதனால ஒரு இளைஞர்கள் கிட்ட அவருக்கான ஒரு விழிப்புணர்வு கிடைச்சிருக்கு.